இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, சோதோம் பட்டணத்து ஜனங்களில் வாலிபர் முதல் கிழவர் வரை ஓரிணைய சேர்க்கை பாபத்திற்கு அடிமைகளாய் இருந்தார்கள். பாபத்திற்கு அடிமைகளாய் இருந்தார்கள். உன்னிடத்தில் வந்த மனுஷர்களை நாங்கள் அறியும்படி அவர்களை எங்களிடத்தில் கொண்டு வா என்று லோத்துவை நெருக்கினார்கள். லோத்துவின் வீட்டின் கதவை உடைக்க முற்பட்டார்கள். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஒன்று யோவான் ஐந்து பத்தொன்பதிலே வாசிக்கிறோம், உலகம் முழுவதும் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகம் பாவத்திற்குள்ளே கிடக்கிறது. உலகத்திலே கொடுமையும் வேதனையான சம்பவங்களும் மனிதருக்கு பிரியமில்லாமல், அதே வேளையிலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், அக்கிரமங்கள், கொடிய பாவங்கள் நிறைந்திருக்கிற காட்சியை நாம் பார்க்க முடியும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி ரெண்டிலே நமக்கு சொல்லுகின்ற பொழுது, பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உலகம் பாவத்திற்கு அடிமையாய் கிடக்கிறது, பாவத்திற்குள்ளே கிடக்கிறது, பொல்லாங்கானுக்குள்ளே கிடக்கிறது. இதிலே நீங்களும் நானும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துக்கென்று பரிசுத்தமாய் வாழும்படியாய் நாம் அழைப்பை பெற்றிருக்கிறோம். ஆபிரகாமை போல, லோத்தை போல கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக வாழும்படியாய் பரிசுத்தத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தரை சேர்ந்து கொள்ளும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது. நான் வேஷமாய் திரிகிறேனா அல்லது கர்த்தர் விரும்புகின்ற பரிசுத்தம் நிறைந்த ஒரு கூட்டமாக கர்த்தருடைய ஜனமாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தரண்டை ஒப்படைத்துக் கொள்ளுவோம். அவருக்கு பரிசுத்தமாய் வாழ்வோம். நீங்கள் பரிசுத்தமாய் வாழும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற வார்த்தை நமக்குள்ளே நிறைவேறட்டும். பரலோகம் சந்தோஷப்படும். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. ஆமீன், ஆமீன்.